வணக்கம்ண்ணா, என் பேர் இம்ரானுங்க. நம்ம கம்பெனி பேர் வந்து ட்ரைமேக்ஸ் ஈவெண்ட்டு. நம்ம பாஸ்ட் பன்னெண்டு வருஷமாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே எக்ஸிபிஷன் நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பன்னெண்டாவது வருஷமாக நம்ம கோயம்புத்தூர்லேயே க- வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் இப்போ ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட நூறு அரங்குகளை வச்சு நம்ம கான்செப்ட் என்னன்னா kids and family shopping expo. Shopping based electronics, furnitures, home appliances இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலுமே நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்காங்க. இது இல்லாமல் உணவு திருவிழாங்கிற கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா வெஜ், நான்வெஜ் ரெண்டு கேட்டகரியிலுமே பார்த்தீங்கன்னா நூறு வெரைட்டி ஸ்டால்ஸ் அதுலேயுமே டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. இல்லாமல் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூர்ல வந்து ஜங்கிள் புக்குங்கிற கான்செப்ட்ல வந்து அந்த மோக்லி செட்டப்ல இருக்கிற மாதிரி உள்ள ஃபாரஸ்ட் மாதிரியே ஒரு தீம் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்து குழந்தைங்க விளையாடுற கேம்ஸ் நாற்பதுக்கும் மேற்பட்ட கேம்ஸ். இந்த டைம் விஐபி பாசன்சஸ்ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலிக்கு ஏழ்நூறுவா மதிப்புள்ள ஃப்ரீ கேம்ஸும் த தனியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாமே குடும்பத்தோட வந்து விசிட் பண்ணி பாருங்க. காலையிலேருந்து நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ இந்த மூணு நாள் எக்ஸ்போ நம்மளுது வந்து சனி, ஞாயிறு, திங்கள் மூணு நாள் எக்ஸ்போ. இன்னைக்கு தான் ஓப்பனிங் டே. இன்னைக்கே நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு. மூணு நாளும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுத்து இது பண்ணுங்க. சரி, ஆறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஐம்பது ரூபா. இல்லை ஐம்பது ரூபா நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கனாலும் ஒரு முந்நூறுவாய்க்கு உங்களுக்கு கேம்ஸ் இருக்கு. ஆஹ் வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே மேஜிக் ஷோ, குழந்தைகளுக்கு வந்து மீன், பேய் வீடு, three D show, hologram show, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோஸ்ட் ஹவுஸ், இந்த மாதிரி எல்லா ஃப்ரீ ஷோ நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த டிக்கெட் காமிச்சு நீங்கள் ஃப்ரீயாகவும் விளாண்டுக்கலாம். இது பன்னெண்டாவது வருஷம் பண்ணுறோம் சார் நம்ம பன்னெண்டு சார். அது சார், அதான் இந்த டைம்ல வந்து ஜங்கிள் புக் கான்செப்ட் புதுசுங்க சார்.
புதுசா இருக்கு.
அந்த மோகுலி செட்டப்ஸ்ல இருக்கிற நீங்க உள்ள வந்து பார்க்கும்போது தெரியும், கிட்டத்தட்ட எண்பது அடிக்கு அதை தனியா பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கான்செப்ட் புதுசு. அதே மாதிரி புது கேம்ஸ் நிறைய லான்ச் பண்ணியிருக்கோம். ஸ்லைடர், வாட்டர் ஸ்லைடர், அந்த மாதிரி எல்லா கேம்ஸுமே இருக்கு நம்ம கிட்ட.
எவ்வளவு?
சார், நாங்க நாங்க இந்த ரெண்டு நாள் ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்றோம் சார். இன்னைக்கு காலையிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கு மேல வந்திருக்காங்க. இன்னைக்கே பத்தாயிரம் பேருக்கு மேல எக்ஸ்பெக்ட் பண்றோம் சார். ஆமா ஆமா அவங்களுக்கு தனியா, அந்த குழந்தைங்களுக்கு தனியா இருக்கு. அந்த ஃப்ரீ பாசஸ் கொடுத்துருக்கோம். அந்த பாசஸ்க்கு தனியா கேம்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். டைமிங் காலையில பத்தரைல இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும். சிங்காநல்லூர்ல இருந்து திருச்சி ரோடு வர வழியில ஒரு கிலோமீட்டர்ல ரைட் சைடுல பாத்தீங்கன்னா நம்மளது வெங்கடலட்சுமி ஸ்கூலு, ஸ்பார்க் ஸ்கூல்லாம் இருக்கும். அது பக்கத்துலேயே வெங்கடலட்சுமி மண்டபம்.
மொத்தம் நம்ம எத்தனை?
உப்பிலிபாளையம் அறுபதாவது வட்ட திமுக செயலாளர் முறையில் இவர் அஹ், இம்ரான் அவர்கள் நடத்தி வரும் இந்த எக்ஸ்போ மிகவும் சிறப்பாக உள்ளது. நூறுக்கும் மேற்பட்ட ஸ்தாபனங்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு மிகவும் இது உபயோகமாகவும் என்டர்டெயின்மெண்ட்டுமாக இருக்கும் என அஹ், நினைக்கிறோம். மற்றும் இது மென்மேலும் வளர அஹ், உம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இந்த உப்பிலிபாளைய கிளையின் சார்- சார்பாகவும் அஹ், மிகமார்ந்த நன்றி மற்றும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.